Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இன்னைக்கு கல்யாண வீட்டு நெய் சோறு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சோறுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் ரெண்டு வெங்காயம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அஞ்சு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி நீளமாக நறுக்கி வச்சுருக்கிறேன். புதினா, மல்லித்தழை, தேவையான அளவு நெய். நெய் வந்து நெய் சோறு, அதனால் நான் நெய் அதிகமாக எடுத்து வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பச்சை மிளகாவை கம்மி பண்ணிக்கோங்க. நான் வந்து எங்களுக்கு காரம் அதிகமாக சேர்ப்பேன், அதனால் அஞ்சு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கிறேன். தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்கள், நான் வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு. அன்னாச்சி பூ, பட்டை, கிராம்பு, கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு, கிராம்பு, அன்னாச்சி பூ, கால் கல்பாசி பூ, சோம்பு. உங்களுக்கு தேவைப்பட்டால் முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க, இல்லைன்னா கட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் நாலு கிளாஸ் அரிசியை பாசுமதி அரிசி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா மூணு தண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்களும் அப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிளாஸுக்கு தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன் நாலு கிளாஸ். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி நெய் சோறு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சாச்சு. குக்கரை நம்ம வந்து அடுப்பில் வச்சாச்சு. நமக்கு குக்கர் ஹீட் ஆயிடுச்சு. இப்போது நம்ம பாதி நெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் நெய் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நமக்கு நெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதில் முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழத்தையும் வறுத்து நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். பாருங்கள், முந்திரி பருப்பும் நமக்கு இப்போ கிஸ்மிஸ் பழத்தையும் அப்படி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம், அன்னாச்சி பூ எல்லாம் போட்டு நம்ம இப்போ வதக்கிறோம். பாருங்கள் பாருங்கள் நம்ம இப்போ வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம இப்போ ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அதையும் நம்ம அதில் சேர்த்து வதக்க போகிறோம். பாருங்கள், நிறைய தக்காளி சேர்க்காதீங்க, ஏன்னா இது நெய்ச்சோறு, அதனால் ஒரு ஸ்மெல்லுக்காண்டியும் ஒரு டேஸ்ட்டுக்காண்டி தான் ஒரு தக்காளி நம்ம இப்போ சேர்த்துருக்குறோம். அதிகமாக த தக்காளி சேர்த்துக்காதீங்க. பாருங்கள், நான் வந்து பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கலாம், நறுக்கி வச்சுருக்கேன்ல, அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் வந்து காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாவை கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு ஃப்ளேவருக்காண்டி நான் புதினா கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நம்ம வந்து காரம் அதிகமாக எது மற்ற தூள் மிளகாத்தூள்லாம் சேர்க்கறது கிடையாது. பச்சை மிளகாய் மட்டும் தான் நம்ம இன்னைக்கு சேர்த்துக்க போகிறோம். அதை வச்சு தான் நமக்கு நெய் சோறு செய்ய போகிறோம். பாருங்கள், நம்ம கொஞ்சம் நெய் இப்போ இதில் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு நெய் அதிகமாக வேணாம் அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நெய் சோறு அதனால் வாசனையாக இருக்கும்னு சொல்லி நான் நெய்யிலேயே இன்றைக்கி நெய் சோறு செய்கிறேன். இல்லை உங்களுக்கு நெய் உங்களுக்கு அதிகமாக பிடிக்காது அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நெய் அதிகமாக சேர்த்துருக்கிறேன் நெய் சோறுனால. நீங்கள் வந்து உங்களுக்கு நெய் அதிகமாக பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம வந்து இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்க போகிறோம். ஒரு இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். நான் வீட்டிலே அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் மல்லித்தழை புதினா கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் நம்ம இப்போ நல்லா சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். வாங்க
பாருங்கள், நல்லா எல்லாம் வதங்கி எடுத்துருச்சு. நான் இப்போ வந்து நாலு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி. கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி தான் வைக்கணும் பாசுமதி அரிசினால். இப்போ வந்து நம்ம சாப்பாட்டு அரிசி நம்ம போட்டோம் அப்படின்னா ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பாசுமதி அரிசி எடுத்திருக்கிறேன். நாலு கிளாஸுக்கு ஆறு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்க போகிறோம். பாருங்க, நம்ம வந்து தண்ணி சேர்த்து ஒரு கொதி வந்த அப்புறம் மூடிக்கலாம் குக்கரை. நான் வந்து இந்த கிளாஸுக்கு தான் நான் நாலு கிளாஸ் எடுத்துருக்கிறேன். அப்போது நீங்கள் வந்து நாலு கிளாஸ் எந்த கிளாஸ் நீங்கள் அளவு எடுத்துக்கிறீங்களோ அந்த கிளாஸுக்கு வந்து ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த கிளாஸ் தான் இன்றைக்கி நாலு கிளாஸ் எடுத்திருக்கேன், ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கிறேன். பாருங்க, நம்ம வந்து இனிமேல் குக்கரை மூடி வச்சுக்க போகிறோம். நான் வந்து கொஞ்சம் நெய் இருந்துச்சுன்னா நம்ம அதையும் சேர்த்து இப்போ மூடி வச்சுக்க போகிறோம். பாருங்கள், நம்ம வறுத்து எடுத்து வச்சிருந்தோம்ல முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழத்தெல்லாம் அதையும் நம்ம சேர்த்துட்டு இப்போ நம்ம குக்கரை மூடி வைக்க போகிறோம். நம்ம குக்கரை மூடி அடுப்பில் வச்சாச்சு. பாருங்கள், நம்ம இனி விசில் வரட்டும், ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்த பிறகு நம்ம குக்கரை ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டு விசில் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கீழே நம்ம நல்லா ஏர் போகிற வரைக்கும் இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு சொல்லி நெய்ச்சோறு.
வாவ், சூப்பராக வந்துருச்சு பாருங்க நெய்ச்சோறு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக வந்துருச்சு பாருங்க. பாருங்க, சூப்பராக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அழகாக வந்துருச்சு பாருங்க. நெய் சோறு எப்படி இருக்குது பாருங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்க. நம்ம இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். நெய் சோறு சூப்பராக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் நெய் சோறு சூப்பராக உதிர்ந்தாப்பில் எப்படி ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் நெய் சோறு பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா நமக்கு நெய் சோறு. இங்கே பாருங்கள், நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள்
பாருங்கள், நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எப்படி இருக்குது பாருங்க. சூப்பராக வேறு லெவலாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.